கல்யாண வீட்ல எல்லாம் நீங்க போய் பாருங்க, எல்லாரும் புடவை கட்டி இருக்கிறாங்க, வேட்டி சட்டை கட்டி இருக்காங்க. எப்ப வரைக்கும்? தாலி கட்டுற வரைக்கும். தாலி கட்டி முடிச்ச உடனே அந்த மணமேடையே காலி ஆயிரும்.
ஜோலி முடிஞ்சிச்சு.
அவர் ஒரு குர்த்தி போட்டு வருவாரு, அந்த அம்மா ஒரு சல்வார் கமிஸ் போட்டு வரும், கையில மெகந்தி போட்டு பாங்கரா டான்ஸ் ஆடுவாங்க. இதுதான் தமிழருடைய அடையாளம். 5 வயசு பொண்ணு புடவை கட்டி இருக்கு, 50 வயசு பொம்பளை நைட்டி போட்டு தெருவுல தெரியுது. நம்ம மொழியை பார்த்தீர்களா? அமெரிக்காவில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை வாங்கிவிட்டோம். அமெரிக்கால தமிழுக்கு இருக்கை கிடைச்சிருச்சு. இங்க தமிழ்நாட்டுல கடை பலகையில தமிழ் இருக்கா? சார், மற்ற மாநிலங்கள்ல மற்ற நாடுகள்ல அவங்கவுங்க தாய்மொழியில படிச்சு வந்தா தான் முன்னேற முடியும். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தாய்மொழியே படிக்காம ஒருத்தன் முன்னேற முடியும்னா அது எவ்வளவு பெரிய அவமானம்.
தமிழ் வாழ்க.
சார், பள்ளி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, டெல்லி வழியாக ஹிந்தி வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு வளர்கிறது, இறைவன் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகிறீர்கள் தமிழர்களே? ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்கும்ல, மாநிலத்துக்கு. நம்ம தமிழனினுடைய எல்லை என்ன தெரியுமா? தெற்க குமரி, வடக்க வேங்கடம். வேங்கடம்னா என்ன தெரியுமா? திருப்பதி. திருப்பதி யாரோட எல்லை? தமிழனுடைய எல்லை. லட்டை தூக்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நாமத்தை போட்டு வந்து உட்காந்துருக்கோம். எவ்வளவு பெரிய வணிகத்துக்கு சொந்தக்காரங்க நாம தெரியுமா? சர்வதேச வணிகம் நடத்திய பூம்புகார் பட்டினம், அந்த பரம்பரையில வந்த தமிழர்கள் ஒரு பெட்டி கடை வைக்கிறதுக்கு நாதி இருக்கா? எல்லாம் வெளிநாட்டு கம்பெனி வந்துருச்சு, அதுக்கும் போட்டிக்கு வந்துட்டாங்களே சார். 3000 கிலோமீட்டர் அலை அடிக்கிற கடலுக்குள் 4 வகையான கப்பல் படையை நடத்தி Malaysia, Thailand, Burma, Indonesia, Sri Lanka வரைக்கும் செஞ்சு புலிக்கொடி நாட்டிய ராஜேந்திர சோழனின் பரம்பரை இன்னைக்கு அதே கடலுக்குள்ள போய் நிம்மதியா மீன் பிடிக்க முடியுதா? என்ன அடையாளம்?
வலைய கிழிச்சிடுறான்,
ஆளைய கொன்றாங்க சார். உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு வாழ்ந்த தமிழனின் உணவு முறை இன்னைக்கு இருக்கா? இட்லி அந்த அம்மா ஸ்பூனால வெட்டி சாப்பிடுது. அதுக்கப்புறமா சப்பாத்தி வருது, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அப்புறம் கையால சாப்பிடுறாங்க. தமிழனுக்கு என்னையா வெட்டி பந்தா சார்? இறைவனையே மயக்கிய தமிழ் இசை, மன்னிக்கணும், தமிழர் இசை. எதுக்கு வம்பு?
நாதஸ்வரம் கேட்டு பள்ளி எழுந்த எங்களுடைய கடவுள் இன்னைக்கு அந்த டமாரம் சத்தத்தை கேட்டு பதறி அடிச்சு எந்திரிச்சு உட்கார்றாரு. என்னடா பாவிகளா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தலைக்கு மேல டமால் டமால்னு எங்கயா போச்சு எல்லாம்? சார் அதெல்லாம் கூட விடுங்க சார், தஞ்சாவூர்ல பேசுறோம். எப்பேற்பட்ட கட்டடக்கலை தமிழனுடைய கட்டடக்கலை சார். இன்னைக்கு ஒரு பாலம் கட்டினா கூட 100 வருஷம் கேரண்டி கொடுக்குறாங்க. ஆனால் 1000 ஆண்டு காலம் நிலைக்கிற ஒரு கோவிலை கட்டி முடிச்சிட்டு அதை கட்டின இன்ஜினியர் பெருந்தச்சர் குஞ்சர மல்லர் அப்படி கம்பீரமா நிக்கிறார். ராஜராஜ சோழன் பெருமிதமா அவரை பார்க்கிறார். பெருந்தச்ச குஞ்சர மல்லரே, காலத்தால் வென்று நிற்கக்கூடிய கோயிலை கட்டியிருக்கிறீர்கள், காலத்தால் அழியாத பரிசை நான் தருகிறேன். எனக்கு இந்த மக்கள் இட்ட பெயர் ராஜராஜன், என் பெயரை நான் உங்களுக்கு தருகிறேன். இன்று முதல் ராஜராஜ பெருந்தச்ச குஞ்சர மல்லர் என்று நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். இந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் இருக்கும் வரை என் பெயர் இருக்கும், என் பெயர் இருக்கும் வரை உங்கள் பெயர் நிலைக்கும் என்று தன் பெயரை தானமாக கொடுத்த அந்த கட்டடக்கலை இன்னைக்கு நீங்க போய் நாளைக்கு பாருங்க. அங்க உள்ள பாறையில, சுவத்துல, சின்ன சின்ன கோயில் கருவறையில கூட தான் பேரு, மொபைல் நம்பரு, காதலிக்கிற பொண்ணோட பேரை கிறுக்கி வச்சிருக்கோமே. 1000 ஆண்டு கால பழமையை 10 ரூபா பாப்கார்ன் தின்னு போயிட்டு வர்றோமே, இதுதான் உங்களுடைய அடையாளமா?
ஏம்மா, எங்க அடையாளம் அதுல இருக்க வேண்டாமா அம்மா?
நீர்நிலைகள் எத்தனை, அதுக்கு எத்தனை வகையான பேர்கள் தெரியுமா? கடல், ஆறு, குளம், ஏரி, கம்மாய், கால்வாய், கிணறு, ஊற்று, பொய்கை, மடை, கேணி, தெப்பக்குளம், தாங்கல், சுனை, குண்டு, குட்டை, ஓடை, ஊருணி, ஆழி, கிணறு, அருவி, அகழி, இவ்வளவு நீர்நிலை நமக்கு இருந்துச்சு. அம்புட்டையும் தொலைச்சிட்டு 10 ரூபாய்க்கு மினரல் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு கவர்மெண்ட் கொடுத்துருச்சியா 10 ரூபாய்க்கு வாட்டர் பாட்டில்னு கெத்தா திரியிறோமே, இதை விட ஒரு கேவலமான நிலைமை தமிழனுக்கு வரணுமா சார்? அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க. ஒன்னே ஒன்னு சொல்லிட்டு நான் முடிக்கிறேங்க. அடையாளம்னா என்னங்க? எல்கேஜி படிக்கிற பிள்ளையில இருந்து ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிற வரைக்கும் கழுத்துல ஒரு ஐடி கார்டு போட்டுட்டு அலையிறாங்களே, அது அடையாளமா? இல்ல அடையாள அட்டையில இருந்து அடையாளமே தெரியாத ஆதார் அட்டை வரைக்கும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கோமே, அது அடையாளமா?
அது என்ன ஆதார் அட்டையில் அவ்வளவு பேர் அடையாளமும் தெரியலையோ? நான் ஏன் அடையாளம் தான் தெரியலன்னு நினைச்சேன் ஐயா.
ஆதார் கார்டுல எல்லாருமே உங்களை மாதிரியே தான் இருப்போம். ஒரு காலத்தில் நமக்கென்று ஒரு அடையாளம் இருந்தது.
அது என்ன தெரியுமா? முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் பெரும் கருணை நம் அடையாளம். பிள்ளையை தேர்க்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழனின் நேர்மை நம்முடைய அடையாளம். எதிரி மன்னனிடம் தனி ஒருத்தியாக தூது போன ஔவையின் வீரம் நம்முடைய அடையாளம். காலம் தாழ்த்தி அலட்சியமாய் கொடுத்த தண்ணீரை குடிக்காமல் இறந்து போன கணைக்கால் இரும்பொறையின் மான உணர்ச்சி நம் அடையாளம். கிளியோபாட்ராவுக்கு பாண்டிய நாட்டு முத்துக்களை பரிசளித்த வணிக திறமை நம்முடைய அடையாளம். தானியத்தை கொத்த வந்த கோழிக்கு காதுல போட்டிருந்த கம்மலை தூக்கி எறிந்த செல்வ செழிப்பு நம்முடைய அடையாளம். முதல் நாள் போரில் தகப்பனை, மறுநாள் போரில் கணவனை, அடுத்த போரில் மகனை கிளப்பி அனுப்பிவிட்ட தமிழச்சியின் வீரம் நம்முடைய அடையாளமாக ஒரு காலத்தில் இருந்தது. இன்னைக்கு இருக்கா அந்த வீரம்? இன்னைக்கு இருக்கா அந்த மான உணர்ச்சி? இன்னைக்கு இருக்கா அந்த செல்வம்? எங்க போச்சு அந்த அறிவு? எங்க போச்சு? முரத்தால் புலியை அடித்து துரத்திய தமிழச்சி இன்னைக்கு தனியா பஸ்ல போக முடியல சார். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன தமிழனுக்கு அடையாளமாக ஒரு ஊர் கூட இல்ல சார். தூத்துக்குடி தமிழன் மூச்சு திணறிக்கிட்டு இருக்கிறான். தஞ்சாவூர் தமிழன் தரிசா போய்கிட்டு இருக்கான். மதுரை தமிழன் வைகை ஆத்துல கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கான். எங்கே போச்சு எங்கள் அடையாளம்? ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். சுவற்றில் பிடுங்கி எறியப்பட்ட ஒரு ஆணி கூட நான் அங்கே இருந்தேன் என்ற அடையாளத்தை விட்டுவிட்டு தான் போகிறது. தென்னை மரத்திலிருந்து விழுந்த மட்டை நான் இங்கேதான் இருந்தேன் ஒரு அடையாளத்தை விட்டுவிட்டு போகிறது. ஆனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி அடையாளமின்றி அனாதையாய் அகதியாய் தெரிகிறது. என்றைக்கு தமிழன் தமிழன் என்ற அடையாளத்தை தொலைத்து ஜாதியாய் மதமாய் கட்சியாய் பிரிவாய் குழுவாய் பிரிந்தானோ அதுவரைக்கும் அடையாளம் என்கின்ற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லை. நன்றி, வணக்கம்.